அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, gaza வில் 264ஆம் நாள் நிறைவுற்று 265வது நாளில் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. gaza வில் ஒரு பக்கம் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபக்கம் lebnan இஸ்ரேல் எல்லைகளில் போர் பதட்டம் அதிகரித்திருக்கிறது. லெபனானிலிருந்து ஐரோப்பிய நாடுகளின் தூதர்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். லெபனானை தாக்குவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக செய்திகள் வருகிறது. இந்த நிலையில லெபனானிலிருந்து செயல்படுகின்ற ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் hasan நஸ்ருல்லா தெளிவான பல செய்திகளை இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கிறார். மக்களை பார்த்து சொல்வது போல அவர் சொல்றாரு, நாங்க இஸ்ரேலை அகற்றி விடுவோம் என்று சொல்லுவதை யாரும் கேலியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, யாரும் கிண்டலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இஸ்ரேலை அகற்றுவதற்குரிய அனைத்து சக்திகளையும் இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம், இஸ்ரேலுடைய இறுதி அத்தியாயங்கள் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற செய்தியை அந்த அடிப்படையில தான் நாங்கள் சொல்றோம் என்று யாரு ஹிஸ்புல்லாவினுடைய அந்த தலைவராக இருக்கக்கூடிய hasan நஸ்ருல்லா என்ன செய்யறாங்க, ஒரு செய்தி குறிப்பில் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி இரு தினங்களுக்கு முன்பு, நேற்றைய முன்தினம் இஸ்ரேல் ஷாத்தி முகாமில் palastine உடைய மஹீமு ஷாத்தி என்ற பகுதியில ஒரு கடுமையான விமான தாக்குதலை நடத்தியது. அதில் ஹமாசுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனீஹா அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் 10க்கும் மேற்பட்டோர் அதுல வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். இது பற்றி இஸ்மாயில் ஹனீஹா அவர்கள், ஹமாசுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனீஹா அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில இஸ்ரேலுக்கு பல விஷயங்களை தெள்ள தெளிவாக அவர் சொல்லி இருக்கிறார். இந்த தாக்குதலின் மூலம், இப்படியெல்லாம் தாக்குவதின் மூலமாக எங்களை மிரட்ட நினைக்கிறது. ஹமாஸுடைய இயக்க தலைவர்களுடைய குடும்பத்தை அழித்து விட்டால் ஹமாஸ் தலைவர்கள் பணிந்து விடுவார்கள் என்று தப்பு கணக்கு போடுகிறது இஸ்ரேல். என்னுடைய குடும்பத்தினர்கள் தற்போது 10க்கும் மேற்பட்டவர்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதை நான் எப்படி எடுத்துக் கொள்கிறேன் என்றால், என்னுடைய நாட்டு மக்கள் தொடர்ந்து இறைவனுடைய விருந்தாளிகளாக, இறைவனுடைய இறைவனுடைய விருந்தாளிகளாக சென்று கொண்டிருப்பது மாதிரி இவர்களும் புதிதாக அந்த குழுவில சேர்ந்திருக்கிறார்கள், அல்லாஹுவை சந்திப்பதற்காக வேண்டி சென்றிருக்கிறார்கள் என்றுதான் நான் எடுத்துக்கொள்கிறேனே தவிர என்னை இதை வைத்து அவர்கள் செய்ய முடியாது, மிரட்ட முடியாது, எங்களுடைய நிலைப்பாடை மாற்ற முடியாது. gaza வில சிந்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ரத்தமும் எங்களுக்கு சொல்லி தருகின்ற பாடம் என்னவென்றால், நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள், நீங்கள் ஓய்ந்து விடாதீர்கள், நீங்கள் இன்னும் வீறு கொண்டு எழ வேண்டும், இன்னும் உத்வேகத்தோடு செயல்பட வேண்டும், இன்னும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள், நீங்கள் வேகமாக, இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும். இந்த இஸ்ரேல் அழிக்கப்படுகின்ற வரையிலும், அகற்றப்படுகின்ற வரையிலும், நம்முடைய தேசம் மீட்கப்படுகின்ற வரையிலும், பைத்துல் முகத்தஸ் மீட்கப்படுகின்ற வரையிலும் நீங்கள் உறுதியாகவும் மனம் தளராமலும் போராட வேண்டும் என்பதைத்தான் palastine த்தில் சிந்தப்பட்டு வருகின்ற ஒவ்வொருவரின் ரத்தமும் எங்களுக்கு பாடம் கற்பித்து தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அவர் மேலும் சொல்கிறாரு, நேற்று இறந்தவங்க என்னுடைய குடும்பம் எப்படி என்னுடைய குடும்பத்தார்களாக இருக்கிறார்களோ அது மாதிரி gaza வினுடைய palastine த்தில் இறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரும் என்னுடைய குடும்பத்தினர் தான், அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரும் என்னுடைய குடும்பத்தினர் தான் என்று அவர் சொல்லிவிட்டு உறுதியாக சொல்கிறார். இப்படி இது போன்ற மிரட்டல்களின் மூலமாக எங்களை பணிய வைக்க முடியும் என்று அவர்கள் நினைத்தால் அது அவர்களுடைய எண்ணமாக இருக்குமே ஒழிய நாங்க எந்த காலத்திலும் செய்ய மாட்டோம், பணிய மாட்டோம் என்று இஸ்மாயில் ஹனியா அந்த சோகமான சூழ்நிலையிலையும் அந்த மன உறுதியையும் ஈமானிய பற்றையும் தேசத்தின் மீதும் நாட்டின் மீதும் பைத்துல் முகத்தஸின் மீதும் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த நீங்காத பற்றை காட்டுகிறது. அது மாதிரி இஸ்ரேல் பல்வேறு அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் உண்மைதானே. அது மாதிரி இந்த ஹார்த்தஸ், இஸ்ரேலுடைய பத்திரிகைகளில் ஒன்றான ஹார்த்தஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய படைகளிலிருந்து பலர்கள் சொல்லாமலேயே செய்றாங்க, இராணுவத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு தண்டனைகள், இராணுவத்திலிருந்து ஓடிவிட்டோம் என்பதற்காக எங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் பரவாயில்லை, அதை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே சமயத்துல இந்த இராணுவத்தில் நீடிக்கிறாங்க என்ன செய்யல, தயாராக இல்லை என்று இராணுவத்திலிருந்து ஓடிக்கொண்டிருப்பதை தினமும் நூற்றுக்கணக்கானோர் ஓடிக்கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய பத்திரிகை ஆர்த்தஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹைபா துறைமுகம், அது இஸ்ரேலுடைய நகரம், ஆக்கிரமிக்கப்பட்ட palastine நகரம் தான், இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகம் தான் ஹைபா துறைமுகம். இந்த ஹைபா துறைமுகத்தில் இருந்த இஸ்ரேலின் கப்பல்களை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அன்சாருல்லா அல் ஹவுத்தி என்ற அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கான் அவர்கள் சொல்கின்ற பொழுது, போர் முனைகள் வளர்ந்து கொண்டே செல்வதை பார்க்கின்ற பொழுது, அதாவது ஒரு பக்கம் ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. gaza Israel war நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதே போர் எங்க லெபனானை நோக்கி திரும்புகிறது. அது மாதிரி சைனா தைவானுடைய ஒரு போர் முனை உருவாகி கொண்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏதாவது ஒரு விதத்துல மூன்றாவது உலகப் போர் தொடங்கிவிடுமோ என்ற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது என்று அந்த துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லிவிட்டு, இதை தடுத்து நிறுத்தக்கூடிய பொறுப்பு அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது, மக்களின் தோள்களிலே இந்த பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக, தங்களுடைய எதிர்ப்புகளின் மூலமாக ஒவ்வொரு அரசையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று அந்த துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி தராரு. அது மாதிரி இஸ்ரேலுடைய ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கடந்த 24 மணி நேரத்துல 14க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாக, 14க்கும் அதிகமான இஸ்ரேலிய சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ராணுவமே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய ஹரீஷ் என்ற ஒரு நகரம், துல்கருமுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹரீஷ் என்ற ஒரு நகரம் தொடர்ந்து தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அது அந்த ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணை வீச்சால் ஏற்பட்ட அந்த தீ தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. 25க்கும் மேற்பட்ட இஸ்ரேலுடைய தீயணைப்பு குழுக்கள் தொடர்ந்து பணியாற்றியும் கூட அதை அணைக்க முடியாமல் தொடர்ந்து அது எரிந்து கொண்டிருப்பதாகவும் அந்த நெருப்பு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி துருக்கி அதிபர் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில், எங்கள் முன்னோர்களான உஸ்மானியர்கள் palastine உக்காக வேண்டி என்ன செய்தார்களோ, என்ன உதவியை செய்தார்களோ, palastine பக்கமாக அவர்கள் எப்படி நின்றார்களோ அதுபோல் நாங்கள் உறுதியாக palastine பக்கம் நிற்போம் என்று சொல்லி இருப்பதோடு, இப்ப அந்த போர் முனை லெபனானை நோக்கி மாறிக்கொண்டிருப்பதனால நாங்கள் லெபனானுக்கும் உறுதியான ஆதரவை வழங்குவோம் என்றும் வேறு துருக்கியினுடைய அதிபர் தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மேலும் சொல்லும்போது சொன்னாரு, இஸ்ரேலுடைய அந்த தீவிரவாத போக்கை, இஸ்ரேலுடைய அந்த மனிதகுல படுகொலையை, இஸ்ரேலுடைய அந்த மனிதாபிமானமற்ற போக்கை எல்லாம் உலகம் தற்போது கண்டிருக்கும். இதற்கு பிறகாவது இஸ்ரேலுக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய சில நாடுகள் தங்களுடைய அந்த முடிவை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். நேரம் கடப்பதற்கு முன்பாக, காலம் கடப்பதற்கு முன்பாக இந்த முடிவுகளை அவர்கள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறாரு. அது மாதிரி அன்சாருல்லாஹ் ஹவுத்தி என்ற அமைப்பினுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய ஏமனிலிருந்து, அந்த ஏமன் நாட்டினர் தான் தற்போது கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையான பிளாஸ்டிக் அந்த என்ற ஏவுகணை அவர்கள் செய்றாங்க, புதிதாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஏவுகணையின் மூலமாக செங்கடலில் வருகின்ற கப்பல்களை செய்றாங்க, அவர்கள் தாக்கி அழித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த ஒரு இஸ்ரேலுடைய பணைய கைதியாக gaza விலே ஹமாஸ் அமைப்பிடம் இருக்கக்கூடிய ஒரு கைதியினுடைய தந்தை சொல்றாரு, கைதிகளை மீட்பதெல்லாம் நெத்தன்யாகுடைய நோக்கம் அல்ல, எல்லா கைதிகளையும் அவன் கொன்றுவிட வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அவன் பதவியில் நீடிப்பதற்காக, தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எல்லா பயண கைதிகளையும் கொல்வதுதான் யாருடைய நெத்தன்யாகுடைய நோக்கம் என்று இஸ்ரேலுடைய ஒரு கைதியினுடைய தந்தை ஒரு தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் ஒரு பேட்டியிலே சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி லிபியா நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் palastine இலிருந்து எந்த தேவைக்காக, மருத்துவ தேவைக்காக அல்லது அடைக்கலம் தேடி பல்வேறு நோக்கங்களுக்காக லிபியாவுக்கு வரக்கூடிய பலஸ்தீனர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த விதமான பீஸும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அவர்களுடைய அனைத்து சேவைகளையும் நாங்கள் இலவசமாக செய்வோம். அவர்கள் எத்தனை நாள் வேண்டுமானாலும் இங்கே என்ன செய்யலாம், தங்கிக் கொள்ளலாம். அதற்காக எந்த கட்டணத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம், வசூலிக்க மாட்டோம் என்று முதல் நாடாக லிபியா அறிவித்திருக்கிறது. அது மாதிரி அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அந்த லிபியாவினுடைய ஒரு இஸ்ரேலுடைய ஒரு தலைவர் சொல்லும் போது சொல்றாரு, இந்த பலஸ்தீனர்களை நாங்கள் குறைத்து மதிப்பிட்டோம், ஆனால் நாங்கள் அவர்களை குறைத்து மதிப்பிட்டது தவறு என்பது இப்பதான் எங்களுக்கு புரிகிறது. எங்களுடைய பேண்டை அவர்கள் உருவி விட்டார்கள், எங்களை நிர்வாணப்படுத்தி விட்டார்கள், நாங்கள் நிர்கதியற்றவர்களாக தற்போது செய்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம் என்று அந்த இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர்கள் ஒருவர் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய மக்கள் மட்டும், நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.